வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
Hernia குடலிறக்கம் காரணங்கள் மற்றும் அறிகுறிகள் என்னென்ன டாக்டர்?
இந்த குடல் இறக்கம்ங்கிறது வந்து என்னன்னா, நம்ம வயிற்று பகுதியில் நம்ம வயிறே வந்து படுக்க வச்சு பார்த்தோம்னா நம்ம வாழை இலை அடுக்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு 5 அடுக்கு தாண்டி தான் உள்ளே வந்து குடல் இருக்குது. Skin, fat, rectus tissue, muscle, peritoneum, இது எல்லாத்தையும் தாண்டி உள்ள பத்திரமா குடல் இருக்குது. குடலுங்கிறதே வந்து ஒரு லென்த்தி ஸ்ட்ரக்சரு. அது ஸ்ப்ரிங் மாதிரி சுருட்டி சுருட்டி வச்சுருப்பாங்க. நம்ம வயிற்றுக்குள்ள அது சுருண்டு போய் கிடக்கும். ஸ்ட்ரக்சரில் ஏதாவது ஒரு டிஃபெக்ட், ஒரு ஓட்டை ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அது வழியாக அந்த குடல் வந்து ஸ்ப்ரிங் தானே, அது உடனே எங்கே இடம் கிடைக்குதோ அது வழியாக வந்து வெளியே துருத்த ஆரம்பிக்கும். ஸோ குடல் இறக்கம்னா இறங்கி வர்றது கிடையாது, உள்ளே இருந்து வெளியே வர்றது தான் குடல் இறக்கம். அப்போ வந்து நம்ம இருமுறப்போ, தும்முறப்போ, நம்ம நடக்கிறப்போ அந்த குடல் இறக்கம் வந்து கட்டி வந்து பெருசாக தெரியும். இப்போ நம்ம படுத்தோம்னா அது அப்படியே சாதாரணமாயிரும், அமுங்கிரும். ஏன்னா குடல் வந்து உள்ளே போயிடும். ஸோ இதுதான் குடல் இறக்கம்னு சொல்கிறது. அதாவது அது வந்து ஒரு கட்டியே கிடையாது, அது குடல் வந்து வெளியே எட்டி பார்க்குது, ஸ்கின்னுக்கு கீழே குடல் எட்டி பார்க்குது, அதுக்கு பேர் தான் குடல் இறக்கம்னு சொல்கிறோம். பட் அந்த குடல் இறக்கத்துக்கு வந்து நிறைய பேர் உண்டு. அது எந்த சுச்சுவேஷனில், ஏதாவது எந்த இடத்துல, வயிற்றுல எந்த பகுதியில் வருது, அது இங்குவைனல் ஹெர்னியாம்பாங்க, ஃபெமோரல் ஹெர்னியாம்பாங்க, அப்டரேட்டர் ஹெர்னியாம்பாங்க, umbilical ஹெர்னியாம்பாங்க. அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துக்கு தக்கன நம்ம அதுக்கு வந்து பேர் உண்டு. ஆனால் எந்த ஹெர்னியாவாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு வந்து அறுவை சிகிச்சை தான். இதுக்கு வந்து மருந்து மாத்திரை கிடையாது. ஏன்னா கட்டியாக இருந்தால் தான் மருந்து மாத்திரையில கரைக்க முடியும். இது கட்டி கிடையாது, இது வந்து உடல் உறுப்புல ஒரு பகுதி வந்து ஓட்டை விழுந்துருச்சு, அதை வந்து நம்ம பிடிச்சி தைக்க போகிறோம், அதுதான் ட்ரீட்மெண்ட்டு. ஸோ முன்னாடி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, வெறுமனே அதை வந்து அந்த குடலை உள்ளே தள்ளிட்டு அந்த ஓட்டை விழுந்த பாகத்தை மட்டும் தையல் போட்டு தைச்சிட்டு இருந்தாங்க. அது என்ன ஆச்சுன்னா அது மறுபடியும் வீக் ஆகுது. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அவங்க வேலையெல்லாம் செய்கிறப்ப வீக் ஆகுது. ஸோ மறுபடியும் hernia வருது. அப்போ என்ன செஞ்சாங்க, மெஷ்ஷு வச்சு அந்த இடத்தையே நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிடுறோம். ஸோ அந்த இடத்த தைக்கிறது இல்லாமல் அது மேலேயே வந்து ஒரு ஒட்டு துணி மாதிரி ஒரு மெஷ்ஷுன்னு ஒன்று கொடுத்துட்றோம், வலைன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தைக்கிறப்போ அந்த இடம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுது. ஸோ அந்த குடல் இறக்கம் மறுபடியும் திரும்ப வர்றதில்லை. அதுதான் இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் வந்து குடல் இறக்கத்துக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தாலே அறுவை சிகிச்சை தான்.